Please like, share. Don't forget, subscribe to our channel.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா?
இன்றைக்கி நம்ம சேனலில் Aeroplane தான் போட போகிறோம். ரொம்ப நாளாக எல்லோரும் கேட்டுகிட்டே இருந்த Aeroplane வீடியோ தான் போட போகிறோம். Aeroplane போட ஃபைவ் எம்எம் பீட்ஸ் தான் எடுத்திருக்கேன். இந்த நாலு கலருமே ஃபைவ் எம்எம் தான். Violet, orange, white, black. நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச கலர் எடுத்துக்கோங்க. ஒயர் வந்து எழுபது எண்பது எடுத்திருக்கேன். எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரே ஸ்கேலில் ஆறு அளவு கட் பண்ணி எடுத்திருக்கேன். ஆறு அடி. நானும் இதை போட்டு ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி போட்டது. இப்போ உங்கள் கூட சேர்ந்து நானும் இப்போ தான் புதுசாக போட போகிறேன். வேறு ரெண்டாக மடிச்சுட்டு ஆள்கட்டி விரலுக்கு கீழே ஒரு சைடு நுனியும் ஒரு சைடு நுனியும் மேலே வச்சுக்கணும். ஃபஸ்ட்டில் இந்த முன்னாடி இருந்து முன் சைட்லேருந்து ஆரம்பிச்சிடலாம். இந்த நாலு மணி பூ தான் போட போகிறோம். ஒயிட் கலரில் நாலு மணி கோக்கணும். மேலே இருக்க ஒயரில் நாலு மணி கோக்கணும். நாலாவது மணியில் இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இதில் வந்து நாலு மணி பூ, அஞ்சு மணி, ஆறு மணி பூ இப்படி கலந்து தான் வரும். அந்த மாதிரிலாம் வந்தால் தான் அந்த ஷேப் வரும். நாலாவது மணியில் இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இப்போது இந்த ரைட் சைடு ஒயர் அப்படியே இருக்கட்டும். லெஃப்ட் சைடு ஒயரில் நாலு மணி கோக்கணும். அதாவது அஞ்சு மணி பூ போட போகிறோம். ஒயிட் கலரே தான். இந்த நாலாவது மணியில் இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும்.
ஒயரை சமமாக வச்சுக்கிங்க. ஒரு ரெண்டு பூ மூணு பூ போடுற வரைக்கும் சமமாக வச்சுட்டிங்கன்னா அப்புறம் ஒயர் வந்து நகராது. அதுக்கடுத்து ரைட் சைடு ஒயரை பக்கத்தில் இருக்கிற மணியில் விட்டு எடுக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் மூணு மணி கோக்கணும். ஃபஸ்ட்டு பூ போடும்போது ஒரு மணியில் ஒயர் இருக்கும், நாலு மணி கோக்கணும். செகண்டு பூ போடும்போது ரெண்டு மணியில் ஒயர் இருக்கும், மூணு மணி கோக்கணும். அஞ்சு மணி பூ போடணும். ஃபஸ்ட்டு பூவுக்கு ஒரு மணியில் ஒயர் இருந்தது, நாலு மணி கோத்து ஒரு பூ போட்டோம். அதுக்கடுத்து ரெண்டு மணியில் ஒயர் இருக்கும், மூணு மணி கோக்கணும்னு சொன்னேன். அந்த மாதிரி ரெண்டு பூ போடுங்க. இந்த கடைசி பூ போடும்போது நான் சொல்கிறேன், இந்த ரெண்டு பூவும் போட்டுட்டு வாங்க. இங்கே கொஞ்சம் கவனமாக பாருங்கள். நம்ம கடைசி பூ போடும்போது எப்போவுமே இந்த ஃபஸ்ட்டு கோத்த மணியை சேர்த்து போடுவோம். ஆனால் இது வந்து இந்த இந்த பூ அப்படியே விட்டுடணும். இதில் மட்டுமே அஞ்சு மணி பூ போடணும். ரெண்டு மணி இருக்குது, ரெண்டு மணியில் ஒயர் இருக்குது, மூணு மணி கோக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் மூணு மணி கோக்கணும். மூணாவது மணியில் ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இந்த இந்த பூவில் ஒரு மணி நம்ம சேர்ப்போம் இல்லைங்களா, அப்படி சேர்க்கக்கூடாது. இது அப்படியே தனியாக இருக்கணும், இது தனியாக இருக்கணும். மீதி எல்லாம் இந்த மூணு பூவும் ஜாயிண்டாக இருக்கும். இந்த ஒரு பூ வந்து இதில் சேராமல் தனியாக இருக்கும். நல்லா புரியுதான்னு பாருங்கள். அதுக்கடுத்து பாருங்கள், ரைட் சைடு ஒயரை பக்கத்தில் இருக்கிற மணியில் விட்டு எடுக்கணும். இந்த இடம் கவனமாக பார்க்கணும். இந்த ரெண்டு மணியில் ஒயர் இருக்குது. இப்போ அஞ்சு மணி பூ போட போகிறோம். ஒரு மணி ஒயிட் கலர், ஒரு மணி ஆரஞ்சு கலர், ஒரு மணி ஒயிட் கலர். இந்த மூணு இந்த மூணு மணியும் இந்த லெஃப்ட் சைடு ஒயரில் கோக்கணும். மூணாவது மணியில் ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும்.
அதுக்கடுத்து ரைட் சைடு ஒயரை பக்கத்தில் இருக்கிற ஒரு மணியில் விட்டு எடுக்கணும். கலர் வந்து உங்களுக்கு பிடிச்ச கலர் நீங்கள் வச்சுக்கிங்க. இப்போ ரெண்டு மணியில் ஒயர் இருக்குது. இப்போ ஆறு மணி பூ போட போகிறோம். ரெண்டு மணி ஆரஞ்சு, ரெண்டு மணி ஒயிட் கலர். இது சேம் சைஸ் தான், ஃபைவ் எம்எம் தான். பாருங்கள், ஒரு கலர் வந்து சைஸ் சின்னதாகவும் ஒரு கலர் பெருசாகவும் இருக்குது பாருங்கள். லெஃப்ட் சைடு ஒயரில் ரெண்டு ஆரஞ்சு, ரெண்டு ஒயிட் கோக்கணும். நாலு மணி கோக்கணும். நாலாவது மணியில் இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். தெரியுதான்னு பாருங்கள். அதுக்கடுத்து பாருங்கள், ரைட் சைடு ஒயரை கீழே ரெண்டு மணியில் விட்டு எடுக்கணும். ஆறு மணி பூ தான் போட போகிறோம். ஒயிட் கலர் மணி மூணு மணி கோக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் மூணு மணி கோக்கணும். கொஞ்சம் பொறுமையாக தாங்க போடணும். இந்த மூணாவது மணியில் ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும்.
அதுக்கடுத்து ஆறு மணி பூ தான் போடணும். கீழே ரெண்டு மணியில் ஒயரை விட்டு எடுக்கணும். மூணு மணி கோக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் மூணு மணி கோக்கணும். ஒயிட் கலர் தான். மூணாவது மணியில் ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். அதுக்கடுத்து ரெண்டு மணியில் ஒயரை விட்டு எடுக்கணும். மூணு மணி இருக்கும், மூணு மணி கோக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் மூணு மணி கோக்கணும். ஒயிட் கலர் மணி தான். இந்த மூணாவது மணியில் ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இந்த இடம் கொஞ்சம் கவனமாக பாருங்கள். அதுக்கடுத்து பாருங்கள், ரைட் சைடு ஒயரை கீழே இந்த ரெண்டு மணியில் விட்டு எடுக்கணும். இந்த கீழே இந்த மணி, பக்கத்தில் இருக்கிற மணி, இந்த ரெண்டு மணிலையும் ஒயரை விட்டு எடுக்கணும். இப்போ ஆறு மணி பூ தான் போட போகிறோம். மூணு மணியில் ஒயர் இருக்குது. ஒரு ஒயிட் கலர், ரெண்டு ஆரஞ்சு கலர் கோக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் ஒரு ஒயிட் கலர், ரெண்டு ஆரஞ்சு கலர். இந்த மூணாவது மணியில் இந்த ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும்.
இந்த ஆரஞ்சு கலரில் we shape வருதான்னு பாருங்கள். இந்த மாதிரி வந்தால் தான் இந்த ஏரோப்ளேனோட இந்த முகம் வந்து அழகாக கரெக்டாக வரும். இது ஒரு முறை செக் பண்ணிக்கிங்க. அதுக்கடுத்து பாருங்கள், ரைட் சைடு ஒயரை கீழே இருக்க இந்த ஒரு மணியில் விட்டு எடுக்கணும். இந்த சைடு மணியும் சேர்க்கணும். மூணு மணியில் ஒயர் இருக்கும். அஞ்சு மணி பூ போட போகிறோம். ரெண்டு மணி வந்து ஆரஞ்சு கலர் கோக்கணும். இந்த ரெண்டாவது மணியில் ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். ஒரு மணியில் ஒயர் இருக்குது. இந்த ரைட் சைடு ஒயர் அப்படியே இருக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் நாலு மணி கோக்கணும். அஞ்சு மணி பூ போட போகிறோம். நாலாவது மணியில் ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இப்போ ரைட் சைடு ஒயரை பக்கத்தில் இருக்கிற மணியில் விட்டு எடுக்கணும். ஒரு மணியில் தான் விட்டு எடுக்கணும். இப்போ லெஃப்ட் சைடு ஒயரில் ஒரு ஆரஞ்சு கலர், ரெண்டு ஒயிட் கலர், அஞ்சு மணி பூ போட போகிறோம். மூணு மணி கோக்கணும். மூணாவது மணியில் ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும்.
இப்படி தூக்குன மாதிரி தான் இருக்கும், எம்போஸ் மாதிரி தான் இருக்கும். நீங்கள் தைரியமாக போடுங்க. அதுக்கடுத்து பாருங்கள், ரைட் சைடு ஒயரை கீழே ரெண்டு மணியில் விட்டு எடுக்கணும். ஆறு மணி பூ தான் போட போகிறோம். லெஃப்ட் சைடு ஒயரில் மூணு மணி கோக்கணும். மூணாவது மணியில் இன்னொரு சைடு ஒயரை, ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். அதுக்கடுத்து ரைட் சைடு ஒயரை கீழே ரெண்டு மணியில் விட்டு எடுக்கணும். மேலே மூணு மணி கோக்கணும். ஆறு மணி பூ தான். அதே போல் மூணு பூ போடணும். போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். புரியுதான்னு பாருங்கள். ரைட் சைடு ஒயரை கீழே ரெண்டு ரெண்டு மணியில் விட்டு எடுக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் மூணு மூணு மணி கோக்கணும். மூணாவது மணியில் இந்த சைடு ஒயர், ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். அந்த மாதிரி ஒன்று ரெண்டு மூணு மூணு பூ போடணும். இந்த ரெண்டு மணியில் ஒரு பூ, இந்த ரெண்டு மணியில் ஒரு பூ, இந்த ரெண்டு மணியில் ஒரு பூ, மூணு பூ போடணும். போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். இந்த இடம் கொஞ்சம் கவனமாக பாருங்கள். ரைட் சைடு ஒயரை கீழே ஒரு மணியில் விட்டு எடுக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் ஒரு ஒயிட் கலர், ரெண்டு ஆரஞ்சு கலர் கோக்கணும். அஞ்சு மணி பூ போட போகிறோம். இந்த மூணாவது மணியில் இந்த ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இப்போ ரைட் சைடு ஒயரை கீழே இருக்க மணியில் விட்டு எடுக்கணும். இந்த சைடு மணிலையும் விட்டு எடுக்கணும். இந்த ரெண்டு மணிலையும் ஒயரை விட்டு எடுக்கணும். ரைட் சைடு ஒயரை இந்த ரெண்டு மணிலையும் விட்டு எடுக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் ரெண்டு மணி ஆரஞ்சு கலர் கோக்கணும். அஞ்சு மணி பூ போட போகிறோம். இந்த ரெண்டாவது மணியில் ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும்.
இப்போ பாருங்கள், ரெண்டு பூ வந்து அஞ்சு மணி பூ வரும். மேலே கொஞ்சம் எம்போஸ் மாதிரி தான் இருக்கும். கீழே ஒரு பூ அஞ்சு மணி பூ இருக்கும். இந்த மாதிரி ஷேப் வந்ததுன்னா தான் இப்படி பாருங்கள். இது எத்தனை மணின்னு கரெக்டாக எண்ணி பார்த்துருங்க. ஆரஞ்சு கலரில் ஆறு மணி இருக்கும். ஒயிட் கலரில் பத்து மணி இருக்கும். இந்த பதினாறு மணி இந்த ஷேப் வந்தால் தான் இந்த தலைபாகம் அழகாக வரும். ஏரோப்ளேனோட முன் சைடு இந்த மாதிரி இருக்கான்னு ஒரு முறை செக் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து பாருங்கள், இந்த ரைட் சைடு ஒயரை பக்கத்தில் இருக்கிற மணியில் விட்டு எடுக்கணும். ஒரு மணியில். இப்போ ரெண்டு மணியில் ஒயர் இருக்கும். ஒயிட் கலர் பூ தான் போட போகிறோம். நாலு மணி கோக்கணும். ஆறு மணி பூ போட போகிறோம். நாலு மணி லெஃப்ட் சைடு ஒயரில் ஒயிட் கலரில் நாலு மணி கோக்கணும். இந்த நாலாவது மணியில் ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். அதுக்கு அடுத்து பாருங்கள், ரைட் சைடு ஒயரை கீழே ரெண்டு மணியில் விட்டு எடுக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் ஒரு ஒயிட் கலர், ஒரு வயலட் கலர், ஒரு ஒயிட் கலர், மூணு மணி கோக்கணும். மூணாவது மணியில் ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும்.
அதுக்கடுத்து பாருங்கள், ரைட் சைடு ஒயரை கீழே ரெண்டு மணியில் விட்டு எடுக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் ஒரு வயலட் கலர், ஒரு வயலட் கலர், ரெண்டு ஒயிட் கலர் கோக்கணும். மூணாவது மணியில் ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். அதுக்கடுத்து ரைட் சைடு ஒயரை கீழே ரெண்டு ரெண்டு மணியில் விட்டு எடுக்கணும். மேலே வந்து ஒயிட் கலர்லேயே மூணு மூணு மணி கோக்கணும். ஆறு மணி பூ தான், மூணு பூ போடணும். போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். புரியும்னு நினைக்கிறேன். ரைட் சைடு ஒயரை கீழே ரெண்டு மணியில் விட்டு எடுக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் மூணு மணி ஒயிட் கலர் கோக்கணும். அதே போல் நீங்கள் மூணு பூ போடணும். போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். மூணு பூ வந்து ஒயிட் கலரில் போடணும்னு சொன்னேன். கீழே ரெண்டு ரெண்டு மணியில் ஒயரை விட்டு எடுக்கணும். மேலே மூணு மூணு மணி ஒயிட் கலர் கோக்கணும். மூணாவது மணியில் ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். அந்த மாதிரி மூணு பூ போடுங்கன்னு சொன்னேன். போட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் போட்டுட்டு வந்திருக்கேன். ரைட் சைடு ஒயரை கீழே இப்போ ரெண்டு மணியில் விட்டு எடுக்கணும். இப்போ மூணு மணியில் ஒயர் இருக்கும். இப்போ லெஃப்ட் சைடு ஒயரில் ஒரு ஒயிட் கலர், ஒரு வயலட் கலர், ஒரு ஒயிட் கலர் கோக்கணும். மூணு மணி கோக்கணும். மூணாவது மணியில் இந்த ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும்.
இங்கே போட்ட இதே போல் தான் இந்த சைடு போட போகிறோம். இப்போ ரைட் சைடு ஒயரை கீழே இருக்க ரெண்டு மணியில் விட்டு எடுக்கணும். இந்த சைடு மணியும் சேர்க்கணும். நாலு மணி இருக்கும். ஒரு வயலட் கலர் லெஃப்ட் சைடு ஒயரில் லெஃப்ட் சைடு ஒயரில் ஒரு வயலட் கலர் ஒரு ஒயிட் கலர் கோக்கணும். இந்த ரெண்டாவது மணியில் இந்த ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். ஏரோப்ளானோட தலை பாகம் போட்டிருக்கோம். இப்போ இந்த உடல் போட போகிறோம். இந்த ரெண்டு அஞ்சு மணி பூ இருக்குது இல்லைங்களா முன்னாடி, இதுதான் முன் சைடு. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த அஞ்சு மணி பூ வருமே, பக்கத்தில் ரெண்டு அஞ்சு மணி பூ வரும். இதுதான் முன் சைடு. இதில் இந்த சைடில் இந்த சைடில் இருக்கிற இந்த ரெண்டு அஞ்சு மணி பூவிலையும் நடுவில் ஒரு ஒரு மணி ஆரஞ்சு கலர் வச்சு கோர்த்து நாட் போட்டுருங்க. இந்த சைடு ஒன்று, இந்த சைடு ஒன்று. ஒரு துண்டு ஒயரை எடுத்துகிட்டு இந்த சைடில் கோர்த்து இப்படி எடுத்துகிட்டு மறுபடியும் இங்கே ஒரு மணி கோர்த்துட்டு இங்கே வந்துட்டு மறுபடியும் அப்படியே இப்படி வந்துட்டு நாட் போட்டுருங்க. புரியும்னு நினைக்கிறேன். போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். இந்த மாதிரி இந்த முகத்துக்கு முன்னாடி இந்த நாலு மணி கோத்து இல்லைங்களா, அதில் போட்டோமே ஃபஸ்ட்டில் இந்த ஸ்ட்ரெயிட்டாக பாருங்கள். இந்த ரெண்டு அஞ்சு மணி பூவுக்கு கீழே ஒரு அஞ்சு மணி பூ இருக்கும். அதுக்கு கீழே இந்த சைடில் இந்த ரெண்டு அஞ்சு மணி பூவில் தான் ஒரு ஒரு மணி ஆரஞ்சு கலர் வைக்கணும்னு சொன்னேன். ஆறு மணி பூ வந்தால் உள்ளே போயிடும். அஞ்சு மணி பூங்கிறதுனால மேலே எம்போஸ் மாதிரி இருக்கும். இப்படி தான் இருக்கணும். புரியும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி ஒரு துண்டு ஒயரை எடுத்துகிட்டு இந்த ரெண்டு அஞ்சு மணி பூலையும் உள்ள ஒயரை விட்டு ஒரு ஒரு மணி கோர்த்து நாட் போட்டுருங்க.
இது மாதிரி பதினாறு மணி இருக்கான்னு ஒரு முறை செக் பண்ணிக்கிங்க. இந்த சைடில் நாலு மணி ஒயிட் கலர், இந்த சைடு இந்த சைடும் ரெண்டு ரெண்டு வயலட் கலர், இங்கே கீழே வந்து எட்டு மணி ஒயிட் கலர். இந்த ஷேப் வந்ததுன்னா தான் நமக்கு கரெக்டாக இருக்கும். ஒரு முறை செக் பண்ணிக்கிங்க. இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.